எல்லாத்துக்கும் வணக்கம். பிஸ்மி பிரியாணின்னு சொல்லி பூ மார்க்கெட் பகுதியில் ஓப்பன் பண்ணியிருக்கோம். சுவையாகவும் மக்களுக்கு தேவையான குவாலிட்டியோடு நாம் கொடுக்குறோம். நீங்கள் வந்து சாப்பிட்டு ஒரு தடவை வந்து நீங்கள் எல்லாம் சாப்பிட்டு பாருங்க. உங்களுக்கு மன திருப்தி ஆச்சு அப்படின்னு சொன்னால் மட்டும் நீங்கள் காசு கொடுத்தா போதும். அந்த அளவுக்கு நம்ம குவாலிட்டியாக பண்ணுறோம். மக்களுக்கு தேவை. அதே மாதிரி ரொம்ப விலை ஜாஸ்தி இல்லாமல் எதுவும் இல்லாமல் ஒரு பிரியாணி வந்து எண்பது ரூபாய்க்கு தான் கொடுக்குறேன். ஒரு மனிதன் சாப்பிட்டு வயிறு நிறையறதுக்கு உண்டான பொருளை தான் நம்ம கொடுக்குறோம். அப்படித்தான் நம்மளோட பிரான்ச் இருக்கு. நான் இந்த பதினஞ்சு வருஷமா இந்த தொழில் பண்ணிட்டு இருக்கேன். மக்களுக்கு வந்து சேவை செய்யணும், ஒரு வயிறு வயிறு நிறைக்கணும் அப்படிங்கிற ஒரு பிசினஸ் தான் பண்ணி சம்பாதிக்கிற நோக்கம் கிடையாது. இந்த பிசினஸ் நான் பண்ணிட்டு இருக்கேன். நீங்க எல்லாரும் வந்து எனக்கு வந்து எல்லா ஒத்துழைப்பு கொடுத்தீங்கன்னா மிக்க நன்றியா இருக்கும். இந்த பூ மார்க்கெட் பகுதியில் இப்போ ஒரு பிரான்ச் ஓப்பன் பண்ணியிருக்கேன். நீங்க எல்லாரும் வந்து எனக்கு வந்து எல்லாம் சந்தோஷமா எனக்கு எல்லாம் வந்து பண்ணி கொடுக்கணும். நீங்களாம் பொதுமக்களாகிய நீங்களாம் வந்து எங்களுக்கு எல்லாம் வந்து பண்ணி கொடுக்கணும். நன்றி.
இதுக்கு முன்னாடி எங்க பிரான்ச் வச்சிருக்கீங்க?
இதுக்கு முன்னாடி பிரான்ச் வந்து சுந்தர வீதியில ஒன்று இருக்குதுங்க.
எத்தனை வருஷமா இருக்கு?
பதினஞ்சு வருஷமா வச்சிருக்கிறேங்க சுந்தர வீதியில. பதினஞ்சு வருஷம் வண்டி கடை தான் போட்டிருந்தேன். இன்னைக்கு வந்து பூ மார்க்கெட்டு அதே வண்டி மறக்கக்கூடாதுங்கிறதுல வண்டி முன்னாடி போட்டு ரெண்டு பேரும் உள்ள உட்காந்து சாப்பிட்ற மாதிரி ஒரு கடை எடுத்துருக்குறேங்க.
மூவாரத்துல இருக்கிற பகுதி மக்கள் அத்தனை பேரும்.
பூ மார்க்கெட்டில் இருக்கிற அத்தனை பேரும் வந்து எனக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு மிக்க நன்றியை கேட்டுக்கிறேன். நன்றி, நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.